தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
தேனி தொகுதியில் கொஞ்சம் டஃப் டஃப்பாக இருக்குது. க டிடி தினகரனுக்கும் தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் இருக்குது, டஃப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. நாராயணசாமிக்கு அவ்வளோ அவ்வளோ விறுவிறுப்பு இல்லை. டிடி தினகரன் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க வாசி ஓரளவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரியுது.
ஆனா இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
நம்ம தினகரனுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக நல்லது செய்வார்.
தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடிவி தினகரன் வர்றதுக்கான வாய்ப்பு.
என்ன காரணம்?
அவருடைய ஏற்கனவே முன்னாள் அனுபவமாக இருந்தவர். ஏற்கனவே தொகுதியில் அப்போ பாராளுமன்ற பெரிய உலகம் தொகுதியில் இருந்ததுனால இப்போ தொகுதி வர வைக்கப்பட்ட பின்னாடி தேனி இதுக்கு நிற்கிறாரு. கொஞ்சம் பரிச்சயமாக இருக்கனால அவருக்கு போடுற வாய்ப்பு இல்லை.
அண்ணா, இப்போ இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
இப்போ இந்த தொகுதின்னு பார்த்தா அந்த தடவை எலெக்ஷனில் வந்து நம்ம டிடிவி தினகரனுக்கு தான் வந்து ஓட்டு அதிகமாக விழுகும்னு நினைக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளுக்கு வந்து இங்கே வேலை இல்லை. இது ஆன்மீக பூமி, மஞ்சமலை பூமி. அதனால் பிஜேபியில் கூட்டணி சேர்ந்ததுனால அவர் ஆன்மீக பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
தேனி தொகுதி என்ன இந்த கட்சியில் வந்து ரொம்ப பின்னடைவு அடைஞ்சது டிஎம்கே. இப்போ நிறைய பேர் ஏமாற்றிட்டாங்க நம்மளை வந்து. அது முக்கியமாக அந்த எடப்பாடி இருக்கார் அவர். எடப்பாடியை வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. சசிகலா வந்து ஏமாந்தது காரணமே எடப்பாடி கொடுத்த ஒரே காரணம் தான். நம்பி கொடுத்து பன்னீர்செல்வத்தை கழட்டி விட்டுட்டு அவன் வந்தால் நல்லா பண்ணியாச்சேன். அவர் வந்து சமுதாயத்தை பார்த்து போயிட்டு இருக்கிறாரு. அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா வந்து எப்படி பண்ணாம இருந்துச்சுன்னா மக்கள் ஏடிஎம்கேன்னு எல்லாம் மக்கள் வேணும்னு பண்ணுச்சு. இன்னைக்கு தினகரன் வந்து தேனி தொழில் நிற்கிறான்னா தேனிக்கு தினகரன் ஓட்டு போடுவோம். தினகரன் தான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவர் கேட்க வேணா அங்கே ஓட்டு நாங்கள் சேர்த்து கொடுப்போம். தினகரனுக்கு வந்தே ஓட்டு, யாருக்கும் போட மாட்டோம்.
இப்போ தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
டிடி டிடிவிக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
என்ன காரணம்?
என்ன என்ன காரணம்னா இந்த நல்லா நல்லா செய்வார் அந்த.
ஆனா இப்போ இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
ரெண்டு பேர்த்துக்கு இருக்குண்ணே. தங்கம் தமிழ்ச்செல்வன், டிடி தினகரன், ரெண்டு பேர்த்துக்கு கொஞ்சம் ரப்பாக தான் இருக்கேன். தினகரன் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குண்ணே.
இப்போ இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
அது எப்படின்னா எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெட்டலை உதயசூரியன். ஆனால் இப்போ மக்களுக்கு வந்து இப்போ டிடி தினகரன் வந்து ஓரளவுக்கு வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்போ தேனி தொகுதியில யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
டிடிவி தினகரன் வெற்றி பெற்றா.
என்ன காரணம், ஏன் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் சப்போர்ட் அதிகம், புதுசா வராரு, நல்ல விஷயம் வந்தா நல்ல விஷயம் எல்லாத்துக்கும். யாரு வந்தாலும் என்ன, யார் வந்தாலும் நல்லது செஞ்சா போதும் எல்லாத்துக்கும்.
தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
டிடிவிக்கு
என்ன காரணம் ஐயா?
புதுமுகம் ஏற்கனவே இருந்திருக்காரு பெரியவன் தொகுதியில், இது நல்லா செஞ்சிருப்பாரு.
தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடிவி தினகரன் இருக்கு.
என்ன காரணம்?
அவர் ஏற்கனவே எங்கள் எம்பியாக இருந்தவர், நல்லா மக்கள் மத்தியில் நல்லா இதானவர். லோக்கல் அவர் நிறையா மக்கள் சப்போர்ட் நிறையா பண்ணுறாங்க, அதனால அவர் இதாக இருக்கு.
தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
நான் பிஜேபி ஆளு, டிடிவி தினகரன் வரணும்னு விரும்புவேன், அவ்வளோதான்.
இப்போ தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
வெற்றி வாய்ப்புனா டிடிவி தினகரனுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா மற்ற ரெண்டு பேருமே அவ்வளவு இது இல்லை. அதாவது அவர் புது வேட்பாளராக இருக்கார் அதிமுகவில். இதில் இருக்கிற ஒரு தங்கத்தமிழ் செல்வன் வந்து பழைய கோசியாக இருந்தாலும் அவ்வளவு டிஎம்கேங்கிறதுனால கொஞ்சம் அதிருப்தியாக இருக்க மாதிரி தெரியுது. இது கொஞ்சம் பரவாயில்ல.
இப்போ தேனியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்?
தினகரன் தாங்க.
என்ன காரணம்?
இது முக்குளம் தான் அதிகம், முக்குளம் எல்லாம் இந்த இதில் அதிகம். ரெண்டாவது தி திமுக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, எல்லாமே அவ்வளோ ஒன்றும் இது இல்லை, அறிவிச்சு பூரா வரல, எதுவுமே கிடைக்கல.
இப்போ தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
டிடிவி தினகரன் தாங்க வாய்ப்பு இருக்கு.
என்ன காரணம்?
நல்லா மக்கள் ஆர்வமாக ஏடிஎம்கேல வரணும்னு நினச்சி டிடிவி நினச்சிக்கிட்டே இருக்காங்கல்லாம். இவங்கனாச்சும் வழி நடத்தி கொண்டு வரணும்னு நினச்சி.
இப்போ தேனியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
அண்ணன் டிடிவி தினகரன் தான்ப்பா.
என்ன காரணம்?
அதாவது ஏற்கனவே எம்பியா இருந்து கிட்டத்தட்ட நல்லா இந்த ஏரியாவுக்கு ஒரு என்ன செய்யணுமோ அதை தாண்டி நல்லா செஞ்சிருக்காரு. எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டால் உசிலம்பட்டி ப பஸ் ஸ்டாண்டு, போக்கஸ் லைட்டு, கிட்டத்தட்ட எல்லா ஊருக்குமே அவரால் முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு ஏற்கனவே எம்பியா இருந்தவர், அதுக்கு அவருக்காக தகுதி இருக்குது. வேற ஆளுக்கெல்லாம் செய்கிற வாய்ப்பு இல்லை.
டிடி டிடி தினகரன் நிற்பார். எனக்கு பிடிச்சது அது ஒண்ணுதான்.
தினகரன் தான்.
என்ன காரணங்க?
எல்லா கட்சிக்கும் உட உடஞ்சி போச்சு, ரெட்டலெல்லாம் உடஞ்சி போச்சு. இனிமேல் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால இனிமேல் இந்த வந்து குக்கர் தான் இதுக்கு வாய்ப்பு இருக்கு. குக்கராக குக்கர் தான் நினைக்கிறேன். அதான் வேறு ரொம்ப அதுக்கு தான் வாய்ப்பு. ஆமாம், ஏன்னா அந்த முக்குளம் ஒரு அதிகமாக அந்த ஏரியாவில் இருக்கிறதுனால அது அதுக்கு தான் வாய்ப்பு.
இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடி தாங்க.
என்ன காரணம்?
அவர் முதல் இங்கே இருக்க கோயில்களுக்கு நிறைய டொனேஷன் கொடுத்துருக்காரு, வச்சிருக்காரு. மக்கள் ம பிடிப்போடு அங்கே இருக்காங்க.
இந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
இந்த தொகுதியில் தினகரனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு.
என்ன காரணங்க?
அவர் அடுத்து நல்ல மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காரு, அதனால அவருக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு தேனி தேனி பாராளுமன்ற தொகுதியில் டிடிவி தினகரனுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக.
என்ன காரணம்?
அது ஏற்கனவே ஒரு முறை எங்கள் சட்டமன்ற தேர்தலில் தொகுதியில் நின்று ஜெயிச்சிருக்காங்க.
டிடிவிக்கு இருக்கு.
என்ன காரணம்?
அவர் முதல் இங்க இருந்து நல்லது பண்ணியிருக்காரு, ஆ.
அதனால.
ஏன்னா அவர் பதினாறு வருஷத்துக்கு முதலே வந்து எல்லா பேர்த்துக்குமே இந்த சின்ன பசங்க பூரா பிறந்தாரி ஆகிட்டான். அவங்களுக்கு பூராத்துக்கும் கிரிக்கெட்டுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாரு நன்கொடை, இது கோயில்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் செஞ்சார். அதனால எங்கள் சமுதாயத்தில் இந்த ஒலப்பட்டி சூளப்புறம் அங்கிட்டு எப்படியோ எங்களுக்கு தெரியாது, ஆனால் குக்கர் தான் எப்பயுமே. ரெட்டலை தான் எங்கள் சேடவெட்டி தொகுதி பேர் போனது. ஆனால் இந்த வட்டம் ரெட்டலைக்கு யாரும் போட மாட்டோம், போட மாட்டோம்.
வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இங்கிட்டு குக்கருக்கு தான் அதிகமாக இருக்குது.
என்ன காரணம்?
நல்லா தான் மக்கள் தொகுதி நிறையா செஞ்சுருக்காரு, இன்னும் செய்வார் நல்லா. ஏன்னா முன்ன முதல் டிடிவி வந்து நல்லாவே செஞ்சுருக்காரு. உண்மையிலே குக்கருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக?
டிடி வந்து அவர் வந்து முன்னாடி பதவியில் இல்லாதப்பெல்லாம் கோயில் கோயில் குளத்துக்கு நன்கொடைகளை அள்ளி வழங்கியிருக்காரு.
என்ன காரணம்?
இப்போ இந்த கோயில்கள்லாம் அதிகமாக கட்டடங்கள் எல்லாம் இருக்குண்டா டிடி வந்தேன்,
மறுபடியும் இந்த தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
அது மறுபடியும் வருவார்.
டிடி தினகரன் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு சார். அது சார், இலவசம் இலவசம்ன்ற பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நாடை வந்து வேலை இல்லாமல் திண்டாட்டத்தில் இருக்கோம். ஒரு சலுகை நம்மளுக்கு கிடைக்கல. நம்ம வந்து நல்லது செய்யறதுக்காக மோடி இருக்காரு. அவரு கூட்டணியில குக்கர் சின்னம் வர்றதுனால நாங்கள் டிடி தினகரன் ஆதரிக்கிறோம். நல்லது செய்வாங்க. எங்களுக்கு ஏற்கனவே ஒரு பாஞ்சு வருஷம் முன்னாடி அவர் எங்களுக்கு தெரியும், எம்பியா இருந்திருக்காரு. மீண்டும் அவரை நாங்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும்னு ஆசைப்படுறோம்.
தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
வெற்றி வாய்ப்பு டிடிவி தினகரனுக்கு. மக்கள் செல்வன் டிடிவி தினகரன்.
என்ன காரணம்?
எடப்பாடி எட்டு தோல்வி, எடப்பாடி துரோகி, ஆர் பி உதயகுமார் ஒரு துரோகி. அதனால் டிடிவி தினகரனுக்கு தான் மக்கள் செல்வனுக்கு தான் இந்த இந்த தொகுதியில் வந்து தேனி நாடாளுமன்றத்தில் நூற்றுக்கு நூறு செய்யக்கூடிய வாய்ப்பு.
தேர்தலில் யாருங்க வெற்றி வாய்ப்பு இருக்கு?
நம்ம இவர் குக்கர் சின்னம் தான் அபோகமாக வெற்றி பெறுவார்.
என்ன காரணம்?
அதாவது மக்கள் வந்து சேஞ்ச் பண்றது ஆச்சு, அதனால இதுதான் வெற்றி வரும்.
ஜெயிக்கிறது குக்கர் தானே ஜெயிக்க.
ஏங்க என்ன காரணம்?
என்ன காரணம்னு என்ன கேட்குறீங்க? கூட்டத்தை பார்த்து சொல்றேன்யா. அவர் தானே வருவாரு, எந்த மாற்றம் வராதியா, அதை புரிஞ்சுக்கங்கய்யா.
நன்றிங்க.
ஆமா.
இப்ப இந்த தேர்தலில் இங்க தேனி தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு?
அதிகமாக பார்த்தா ஒரு டிடிவி இருக்குங்க.
என்ன காரணம்னு?
அது முன்னாடியே அவர் இந்த இந்த தொகுதிக்காண்டி ஏகப்பட்ட நல்லது செஞ்சிருக்காரு. அதனால அவருக்கு டிடிவிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு?
டிடிவி தான் இருக்கு.
டிடிவி என்ன காரணம்?
நல்லா பரிச்சயமானவர், நல்லா மக்கள்கிட்ட எல்லாம் நல்லா பழகக்கூடிய ஆள், எளிதாக பார்க்கக்கூடிய ஆள்.
நம்ம தொகுதியில் யாருக்குண்ணே வெற்றி வாய்ப்பு?
கண்டிப்பா டிடிவி ஜெயிப்பாரு, அதுல அந்த மாற்றம் கிடையாது.
வெற்றி காரணம் என்னன்னு சொல்லுங்க.
வெற்றினா ஏற்கனவே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறையா தொண்டுகள் செஞ்சிருக்காரு மக்களுக்காண்டி. அவர் தஞ்சையிலேருந்து வந்தவர். ஆனா இன்னைக்கு வந்து அன்னைக்கு நிறையா செஞ்சதுனால மக்கள் இன்னைக்கு வந்து அவருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நான் ஓட்டு போடுறேன், மக்கள் அதே மாதிரி போடுவாங்கன்ற நான் என்னுடைய அபிப்பிராயம். அதே உண்மை. கண்டிப்பா டிடி கண்டிப்பா செய்வார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
சரி,
அதிகமான வெற்றி வாய்ப்பு டிடிவி தினகரன் அவர்களுக்கு இருக்குது.
என்ன காரணம்?
அவர் வந்து நிறைய மக்களுக்கு போன மட்டும் எம்பியா இருந்தப்ப நிறைய மக்களுக்காக எடுத்து செஞ்சிருக்கிறாரு. ஒவ்வொரு தெருவு தெருவாம ஒவ்வொரு வீடு தவறாம எல்லா இடத்துலையும் வந்து அறிமுகமான ஒரு தலைவர். அதனால அவருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்குது. தங்க தமிழ் செல்வன் வந்து அடிக்கடி கட்சி மாறி போய்கிட்டு இருக்கிறதுனால அவருடைய நிகழ்வு வந்து சரியா இல்லை. அதனால வந்து இந்த எங்க ஊர்ல அதிக பெரும்பான்மையான இருந்த திமுக ஓட்டு இப்ப அதிகமாக குக்கர் சின்னத்துக்கு டிடிவி தினகரன் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதுல இந்த இதுல நாங்க மாற்றம் இல்லாம இருக்கிறோம்.
நம்ம தேனி தொகுதியில் வந்து அண்ணன் டிடிவிக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் எம்பியாக இருந்த காலகட்டத்தில் நிறையா தர்மகர்த்தா, அதாவது வந்து தர்மங்களை அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. கோயில் நிர்வாகங்களுக்கு கோயில் கட்டுறதும் அந்த கும்பாபிஷேகத்துகளுக்கு, அதே மாதிரி கல்வி சம்பந்தமாக யார் போய் நின்றாலும் சரி அவங்களுக்கு அண்ணன் வந்து இல்லைன்னு சொன்னதில்லை. தன்னால் முயன்ற உதவிகளை செய்யக்கூடிய நல் உள்ளம் படைச்ச டிடிவி அண்ணன் வந்து கண்டிப்பாக இந்த தொகுதியில, தேனி தொகுதியில கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. மீண்டும் அவருடைய இந்த செயல்கள் வந்து அவர் விட்டு சென்ற பணிகளை வந்து மீண்டும் தொடருவார். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய அண்ணன் வந்து குக்கர் சின்னத்துல நிற்கிறாங்க. இந்த குக்கர் சின்னத்தை நமது கட்சிக்காரங்க அனைவரும் போய் திண்ணை பிரச்சாரமாக மக்கள் மத்தியில எடுத்து சொல்லணும். எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பா அண்ணனுக்கு நூறு சதவீதம் வெற்றி வாய்ப்பு இன்னும் மேலும் அதிகப்படுத்தும்ன்றது என்னுடைய கருத்து.
இப்போ அதிகபட்சம் டிடிவி தான்.
என்ன காரணம்?
அதான் நல்லா தொகுதிக்கு வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கேண்டிடேட் நிற்கும் போதே அதிகப்படியாக பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. அதிகமாக கிராமங்களில் கோயில் நிறையா கட்டி கொடுத்தாரு.
ம்.
கோயில், மண்டபங்கள், பொதுவாக சமுதாயத்துக்கு என்ன தேவையோ அதை அடிப்படை வசதி நிறைய செஞ்சு கொடுத்தாரு. நல்ல மனிதர், மனித நேயம் உள்ள ஒரு மனிதர். அதனால் நூற்றுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது பர்சன்ட் டிடிவிக்கு அதிகப்படியான வாய்ப்பு உறுதியாக இருக்குது.
வாய்ப்பு.
மனித நேயர், மொத்தத்தில் ஒரு நல்ல மனிதர்.
ஏன்?
ஆ ஒரு அடுத்த கட்சிக்காரங்க கூட கட்சி சார் இல்லாமல் ஒரு மனித நேயத்தில் ஓட்டு போடக்கூடிய ஒரு நல்ல மனிதர் வந்து டிடிவி தினகரன்.
சரி, இப்போ நம்ம தொகுதியில் யாருக்குண்ணே வெற்றி வாய்ப்பு இருக்கு நீங்கள்?
வெற்றி வாய்ப்பு டிடிவிக்கு
என்ன காரணம்?
காரணம் மக்களுக்கு வந்து அதிகமாக நல்ல முறையாக செய்கிறாரு.
சரி,
கட்சி வரைக்கும் இருந்தாலும் கூட மக்கள் மனித சொல்லி மக்களுக்கு வந்து நம்ம மக்கள் நம்ம இது அப்படின்னு உரிமையோட செய்கிற ஆள் ஒரே ஆள் டிடிவி இது.
இப்போ நம்ம தொகுதியில் யாருக்குண்ணே வெற்றி வாய்ப்பு இருக்கு நீங்கள் பார்க்குறீங்க?
வாய்ப்புன்னா டிடிவி தான்.
என்ன காரணம்?
அவர் வந்து நல்லா செய்வாப்புல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவர் தங்கத்தமிழ்ச்சி வந்து ஒரு நாளோட வந்தது கிடையாது. அவர் வந்து என்ன என்ன கேட்டு போனாலும் செய்வார்.
நம்ம தொகுதியில் யாருக்குங்க வெற்றி வாய்ப்பு அதிகமாக
வெற்றி வாய்ப்பு வந்து நமக்கு தினகரனுக்கு குக்கர் சின்னத்துக்கு.
இருக்கு? என்ன காரணம்?
இவர் முன்னாடி மக்களுக்கு நல்லா செஞ்சுருக்காரு. பையங்களுக்கு ஏதாவது தேவையானதை கொடுத்துருக்காரு.
ம்.
ஊருக்கு தேவையானதை செஞ்சுருக்காரு.
ம்.
கோவிலுக்கு அதாவது அவர்கிட்ட வேண்டுனவங்களுக்கு கொடுத்துருக்காரு. தேவைப்பட்டதை கொடுத்துரு செஞ்சுருக்கிறாரு. அவர் நாடி போனால் அவருக்கு எல்லாம் பண்ணுறாரு.
ம்.
இதில் வந்து தினகரன் தான் செய்வார்.
என்ன காரணம்?
அங்கே வந்து எல்லா கோயிலுக்குமே வந்து இருபதாயிரம், முப்பதாயிரம், ஐம்பதாயிரம் எல்லாமே கொடுத்துருக்காரு.
ம். ம்.
கொடுத்து வச்சு தங்கத்தமிழ்ச்சிக்கெல்லாம் முதல் வந்து ஏடிஎம்ல இருந்தார், இப்போத்தான் டிஎம்கில் மாறி இருக்காரு.
ம். ம்.
இப்போ மாறுற வச்சு அவங்களுக்கு யாருமே ஓட்டில் விழுகாது.
நம்ம தொகுதியில் யாருக்குண்ணே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
வெற்றி வாய்ப்பு தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் வாய்ப்பு இருக்குது, டிடி தனக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தங்கத்தை இவர் டிடி தனம் வந்து மக்கள் மைந்தனுங்கிற பேர் வாங்கியிருக்காரு. இருந்தாலும் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ இன்னைக்கு வே வேட்பாளர் அறிமுகத்தை வந்து காட்டிருக்காரு. அப்பயே பார்க்கும்போது கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் வரவேற்பு அதிகமாக இருக்குமா இருக்குது.
ம்.
ஆனால் ரெண்டும் சரிசமமாக இருந்தாலும் என் கண்ணுக்கு டிடிவி தினகரன் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது.
இந்த தேர்தலில் வந்து நம்ம தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடிவி தினகரன்.
என்ன காரணம் ஐயா?
அவர் ஏற்கனவே முன்னாடி நின்று ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணவர். அவருக்கு மக்கள் செல்வன் ஒரு பேர் வேற இருக்கு. அதனால அவர் தான் மக்கள் எதிர்பார்க்கறது பூரா அவர் தான்.
இப்போ நம்ம தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இப்போதைக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போ டிடிவி இதுங்க கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ம் என்ன காரணம்டா, அவர் வந்து இப்போ கொள்ள நாளாக வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்காரு.
என்ன காரணம்?
இருந்தாலும் கூட மக்கள் அவர் வந்து ரொம்ப கொஞ்சம் கவனிக்காமல் இருக்காங்க. இந்த தடவை வந்து அது வந்து நிறைவேறும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
டிடி தினகரன் தான்.
என்ன காரணம்?
டிடி வந்து மக்களுக்கு இப்போ நல்லா செஞ்சிருக்காரு. அவர் சந்து பொந்துல கட்டாத கோயில் கிடையாது. அவருக்கு அனைத்து வசதி ஃபுல்லாக கம்பல்சரி அவருக்கு ஓட்டு தான்.
ம்
ஊருக்கு ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு வந்தால் போகும்.
ம்
டி மற்ற கட்சிக்கு இல்லைன்னா ஆகாது. இவர் தான் டிடி அண்ணா போஸ்ட்.
இந்த தேர்தலில் நம்ம தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இந்த உறுதியாக வாய்ப்பு வந்து எங்கள் காளியம்மன் சாமி முன்னிட்டு காளியம்மன் சாமி முன்னிட்டு இந்த வாட்டி டிடி தான் வருவார். இந்த தொகுதிக்கு, தேனி மாவட்ட தொகுதிக்கு அவர் தான் வருவார்.
என்ன காரணம்? என்ன காரணம்?
இது காரணம் வந்து அவர் வந்து நன்மை என்ன செஞ்சார், படித்த பிள்ளைகளுக்கு, வேலை வாய்ப்புக்கு, தொழிலாளர்களுக்கு எல்லாம் செஞ்சுருக்காரு. அந்த நன்மைக்காகவே வருவார்.
இதுல வந்து டிடிவி தினகரன் வந்து ஜெயிக்கிற மாதிரி என்னுடைய கணிப்பு.
என்ன எதுக்கான என்ன காரணம்?
அவர் வந்து இப்போ இல்லை, பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் நல்லா செஞ்சிருக்காரு. இப்போ இல்லை, இவர் வந்து தங்கத்தமிழ் வந்து இன்னைக்கு வந்து நல்லா செஞ்சிருக்கலாம். அவர் வந்து டிடி தினகரன் வந்து முதல்ல வந்து நல்லா செஞ்சிருக்காரு. அதனால வந்து அவரே வெற்றி கணிப்பு எங்களுடைய மனசுல. நான் வந்து பெருமை சொல்ல, நான் உதய சின்னத்தை ஓட்டு போடுவேன். இருந்தாலும் இந்த தடவை வந்து குக்கர் சின்னத்தை ஓட்டு போடுவேன்.
நம்ம தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
இந்த ஏரியாவுக்கு ப மொதல் எம்பியாக இருந்தவர் நம்ம டிடிவி தினகரன். இந்த ஏரியாவுக்கு நல்லா வேணுமன்றது செஞ்சு கொடுத்துருக்காரு. கல்யாண மண்டபத்துக்கு, கோயில்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுத்துருக்காரு. ஒருவேளை நல்லா அவர் ஃபீல்டு பண்ணி இறங்கி அடு செஞ்சாராக்கா கண்டிப்பாக அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
யாரோ யாரு ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு?
இந்த விட டிடிவிக்கு தான் வாய்ப்பு இருக்குங்க.
என்ன காரணம் ஐயா?
இல்லை இல்லை, அவருக்கு ஏற்கனவே முதல்ல அவர் நல்லா செஞ்சவர். முதல்ல சிக்கன இடத்துல எல்லாம் பணத்தை அள்ளி கொடுத்துட்டு போறாரு. நிறைய கோயில் கட்டி விட்டுருக்காரு. போர் பண்ணிய நிறைய ஊர் ஊர் கோயில் கட்டி விட்டுருக்காரு. அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
எங்களுக்கு பொறுத்தவரை வந்து எங்கள் வீட்டு பிள்ளை வந்து டிடிவி தினகரன் தான். அவர் தான் ஜெயிக்கணும், அவர் தான் ஜெயிப்பார், எப்பயுமே ஜெயிப்பார்.
என்ன காரணம்?
இல்லை, அவர் இந்த தொகுதிக்கு வந்து நிறைய செஞ்சுருக்காரு. உட்கிராமம் அனைத்து கிராமங்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அனைத்துமே அவர் செஞ்சு கொடுத்துருக்காரு. இப்போ தொட்டி பட்டி தொட்டி எல்லாமே வந்து எல்லா கிராமங்களுக்குமே வந்து டிடி தினகரன் வந்து நல்லாவே செஞ்சு கொடுத்துருக்காரு.
இதில் வந்து அதிகமாக வந்து டிடிவி ஓட்டு அதிகமாக கிடைக்கும். ஏன்னா பாரதிய ஜனதா மற்ற இதர கட்சிகள் வந்து ஆறு கட்சி சேர்ந்துருக்க வாசி அந்த ஓட்டுகள்லாம் கணிசமாக இருக்க வாசி அதுக்கெல்லாம் நல்ல முறையில் ஓட்டு கொடுக்கும். இந்த வட்டம் அவர் கண்டிப்பாக முன்னணியில் தான் வருவார்.
இங்க இந்த ஊர்ல நல்லாவே இருக்கு. எங்க இருக்கு நல்லா வகமா வெட்டம் நல்லா இருக்கு, அகவமா இருக்கு. தெரியாது இருக்கு.
என்ன எதுக்கான காரணம்? எப்படி ஜெயிக்காங்க ஜெயிப்பாங்க?
எப்ப எங்க ஊருக்கு நல்லது செஞ்சிருக்காரு. நல்ல கோயிலுக்கு ஒரு அஞ்சு நாலு கோடி ரூபா கொடுத்துருக்கா நிறையா. அதே நங்கரை கொடுத்துருக்காரு கோயிலுக்கு. அவரை நம்பி தான் நான் கோயில் கட்டினோம், மண்டபம் கட்டிருக்கோம். அதனால இந்த போன வட்டம் தோத்துட்டாரு, இந்த வட்டம் நான் கரெக்டாக எல்லாரும் ஒத்துமை போடுன்னு இருக்கோம். எல்லாரும் ஊருமே பக்கம் எல்லா ஊருமே ஒத்துமை போட போறோம்.
மக்கள் மனசுல அதிகமான இடம் பிடிச்சிருக்கு வந்து டிடிவி தினகரனுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து இப்போ ஓட்டு போடுற புதுசா வந்திருக்கவங்க கூட நம்ம டிடிவி தான் அதிகமாக விரும்புறாங்க. எல்லா இடத்துலயும் ஒரு பரவலான பேச்சு என்னன்னா டிடிவி டிடிவி வரணும், டிடிவி வந்தா மக்களிடத்துல ஒரு நிறைய வந்து குறைகளை பூரா தீர்த்துருவாரு அப்படிங்கிற நம்ம விஷயங்கள் நிறையவே இருக்கு. இந்த மூலக்கடை பகுதியில இன்னும் வந்து கிராமப்புறங்கள்ல குளங்கள் இதெல்லாம் தூர் வாடுறதுக்கும் நிறைய விவசாயங்களை பாதுகாக்கப்படுறதுக்கும் டிடிவி வந்தா நல்லா இருக்கும்னு எல்லா மக்களும் ஆசைப்படுறது டிடிவி தான்.
இப்போ தேனியில் யார் யாருக்கா வேட்பாளராக நிற்கிறா? நான் பிடிச்சிங்க.
சரிங்களா?
யார் யார் வேட்பாளராக நிற்கிறா?
மூணு பேர் நிற்கிறாங்க. நான் டிஎம்கேல இருந்து தங்கத்தமிழ் செல்வன், ஏடிஎம்கேல நாராயணசாமி, குக்கர் சின்னத்தில் இவங்க டிடிவி தினகரன்.
சரி, அவர் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு பார்க்குறீங்க?
வெற்றி வாய்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் டிடிவிக்கு இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஏன், என்ன காரணம்
நினைக்கிறோம் நான் எல்லாமே கரெக்டாக இருக்கும், அவங்க வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
இப்போ தேனி தொகுதியில் யார் நான் பிடிச்சிங்க, யார் யார் வேட்பாளராக இருக்கா?
தேனி தொகுதியில் எங்களுக்கு வந்து டிடி தினகரன் தான். வேற யாரும் எனக்கு இருக்காங்க தெரியாது. எங்கள் தொகுதி தேனி தொகுதியில் வந்தால் டிடி தினகரன் அண்ணன்.
அண்ணன் குக்கர் சின்னத்தில் டிடிவி தினகரன் அண்ணன் நிற்கிறாரு. டிஎம்கில் தங்கத்தமிழ் செல்வன் நிற்கிறாரு. ஏடிஎம்கில் நாராயணசாமி நிற்கிறாரு. ஆனால் இருந்தாலும் டிடிவி தினகரன் இருபது வருஷம் பதினஞ்சு மூணு பேருக்கு முன்னாடி எங்கள் தொகுதியில் நல்லது செஞ்சிருக்காரு. எல்லா கோயிலுக்கும் எல்லா சுடுகாடு எல்லா ஒரு வீட்டில் ஒரு இறுதி சடங்குன்றாலும் அவர் வந்து அன்னைக்கு நல்லது கெட்டது பூரா செஞ்சார். ஆனால் இந்த வருஷம் இந்த பீரியடில் அவர் நிற்கிறாரு. ஆனால் எங்களுக்கு அவருக்கு வ வெற்றி வாய்ப்பு சூடுறதுக்கு எல்லா மக்களும் தேனி மாவட்ட மக்கள் பூரா அமோக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு வாழ்த்துக்கள், நன்றி. எப்பயுமே தினகரன் தான் ஜெயிக்க போகிறார்.
இப்போ தேனியில் யார் யார் நிற்கிறா?
அது தெரியாது. இப்போ டிடிவி தினகரன்.
டிடிவி.
சரி, அவர் எப்படி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பு இருக்கு,
நல்லா இருக்கா?
ஓபிஎஸ்னால எங்களுக்கு உலகம். அதனால இதெல்லாம் கூட்டணி தானே, இவருக்கும் நல்லாத்தே இருக்கும், வெற்றி வாய்ப்பு வரும், கிடைக்கும்.
தேனி தொகுதியில யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க எலெக்ஷன்ல?
எங்க எங்களுக்கு தெரிஞ்சது டிடிவி தினகரன் தான், மற்ற யாருக்கும் தெரியாது. யாரே ஓட்டு போட்டிடுறாங்கன்னு தங்கத்தமிச்சன் போட்டுறாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. அவர் வாராரா வரலே தெரியாது.
ரொம்ப வருஷம் கழிச்சு மறுபடியும் நம்ம ஊர்ல.
ஆமா, எங்களுக்கு செல்ல பிள்ளை, எங்களுக்கு அரபு தம்பிக்கு செல்ல பிள்ளை அவரு.
அப்ப என்ன நல்லது பண்ணிருக்காரா?
நல்லது நல்லது. எங்க ஊருடைய வரவு செலவு பூரா அவர் தான் பார்த்தாரு. கோயில் கட்டி விட்டாரு. கோயில் கட்டினது பூராமே அவருடைய வரவு செலவு தான், எல்லாமே நல்லா செஞ்சாரு.
அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்கு?
எங்க ஊர்ல நூத்துக்கு நூறு அவருக்கு தான்.
நம்ம தேனி தொகுதியில யாரெல்லாம் வேட்பாளர் நிக்கிறாங்க எலெக்ஷன்ல?
அப்புறம் அமமுக இது பிஜேபி ஆதரவு வந்து நம்ம அமமுக வந்து குக்கர் சின்னத்தில் டிடி நிற்கிறாரு. வெற்றிலை சின்னத்தில் வந்து நாராயணசாமி நிற்கிறாரு. அதே போல் டிஎம்கேல வந்து தங்கத்தமிழ்ச்சன் நிற்கிறாரு. நாம் தமிழ் கட்சியில் வேட்பாளர் பேர் சரியாக தெரியல.
சரிங்க. இப்போ வந்து பல வருஷம் கழிச்சு டிடிவி இங்கே போட்டிடுறாரு, அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம். அவர் வந்து மக்கள் தேனி தொகுதி வந்து எப்பவுமே விரும்பக்கூடிய ஒரு மக்கள் செல்வன் தான்.
எனக்கு தெரிஞ்சு டிடிவி தினகரன், தங்கத்தமிழ் செல்வன் ரெண்டு பேரும் நிற்கிறாங்க.
சரி,
போட்டின்ட்டு வந்தால் டிடி தினகரன் ஜெயிக்க முடியாது.
அவருக்கு அதே செல்வாக்கு இருக்கா? மக்கள் செல்வாக்கு?
இல்லை, அவர் வந்து நிறையா விஷயத்துல கோயில் குளம் எல்லாமே இருக்கிறவங்க எல்லாம் எல்லாருமே அவங்கள வச்சு ஒரு நல்ல ஒரு நிலைமையில தான் இருக்காங்க. அதனால அவர் வந்து தனி தொகுதியில் போட்டிடுறாங்க. எங்கள் ஊரில் வந்து எங்கள் தேனி மாவட்டத்தில் வந்து அவர் வந்து செல்லப்பிள்ளை தான், எப்போதுமே செல்லப்பிள்ளை தான். அவர் யார் வீட்டுக்கும் சர்வசாதாரணமாக வருவார், பேசுவார், அப்படியே இப்போ பார்க்குறத பாருங்க கிளம்பிடுவார்.
தேனியில யார் யாரெல்லாம் எலெக்ஷன்ல நிக்கிறாங்க?
சார், தேனியில் வந்து அம்மா முன்னேற்ற கழகத்தில் வந்து டிடிவி நிற்கிறாரு, டிஎம்கேல தங்கத்தமிழ் செல்வன் நிற்கிறாரு, அப்புறம் அண்ணா அதிமுகவில் வந்து நாராயணசாமி நிற்கிறாரு, அப்புறம் வந்து இதர கட்சிகளும் நிற்கிது.
சரிங்கண்ணே,
இதில் நிற்கிதுன்னா இந்த தடவை வந்து டிடிவி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஒன்றும் மாற்றம் எதுவும் இல்லை. மக்கள் பூரா எதிர்பார்க்குறாங்க அவரை.
சரிங்கண்ணே,
அதனால் கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவருடைய எண்ணத்துக்கு, நல்ல எண்ணத்துக்கு அவர் செல்வாக்கு அவருக்கு இந்த தடவை இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்கண்ணே.
இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் நம்பலாம்.
தேனியில நிக்கிறார்.
பதினாலு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க, நம்ம ஊர் தேடி வந்திருக்காங்க.
சரி, எப்படி இருக்கு அவருக்கு வெற்றி வாய்ப்புகள்?
அவர் வாய்ப்பு நூற்றம்பது சதவீதம் நம்ம ஊரில் வெற்றி வாய்ப்பு இருக்குங்க, இருக்குது.
இருக்கு.
நாங்கள் கண்டிப்பாக இழந்த சப்போர்ட் இருக்கோம்.
சரி
இழந்த சப்போர்ட், சின்ன பிள்ளைங்க சப்போர்ட், எல்லா சப்போர்ட் இருக்குன்னா நம்ம ஊரில் வந்தால் டிடி ஒன்று வந்தால் தான் நமக்கு பெருமை இருக்கும்.
சரி.